Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, 2019ஆம் ஆண்டு நமது விமானப்படையானது பாகிஸ்தானின் எல்கைக்கு உள்ளே சென்று சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தியதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் செய்யப்பட்டு வெற்றிகரமாக முடிந்தவுடன் மறுநாள் பாகிஸ்தான் தனது F-16 விமானத்திலிருந்து மற்ற ஏனைய விமானங்களிலிருந்து நம்ம நாட்டினை தாக்குவதற்காக விமானங்களை அனுப்பி கொண்டிருந்ததை நாம் கேள்விப்பட்டோம். அவ்வாறு பாகிஸ்தான் நாட்டின் விமானங்கள் உள்ளே வரும்போது உடனடியாக நமது விமானங்கள் மேலே கிளம்பி சென்று பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடிய அந்த விமானங்களை தாக்குவதற்காக அவை முயற்சிகள் செய்து கொண்டிருந்ததையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் நண்பர்களே. இந்த தாக்குதலில் நமது நாட்டின் MiG-21 என்ற பைசன் என்று சொல்லக்கூடிய விமானம் ஒன்று, திரு அபிநந்தன் அவர்கள் இயக்கிய அந்த விமானம் பாகிஸ்தானின் விமானம் ஒன்றினால் தாக்கப்பட்டு நமது விமானம் அங்கு பாகிஸ்தான் எல்லையிலே விழுந்ததன் காரணமாக நமது விமானி திரு அபிநந்தன் அவர்கள் பாகிஸ்தானின் எல்கைக்கு இறங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதையும் அதன் பின்னர் அவர் நமது நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்பட்டதையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் நண்பர்களே. நண்பர்களே, இதில் நடந்த ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், பாகிஸ்தான் நாட்டின் விமானங்கள் உள்ளே வருகின்றன, நமது நாட்டு விமானங்களும் செல்கின்றன. ஆனால் நம்ம நாட்டிலிருந்து செல்லக்கூடிய விமானங்களில் உள்ள மிசைல்கள், ஏவுகணைகள் மிக குறுகிய தொலைவு உள்ள ஏவுகணைகள் தான் நம்மிடம் அப்போது இருந்தன. சுமார் 15 முதல் 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய விமானங்களை நமது விமானத்திலிருந்து அந்த மிசைலை அனுப்பி அவற்றை தாக்கி அழிக்க முடியும். அவ்வாறு செய்யும்போது விமானி மிக திறமையான விமானியாக இருக்க வேண்டும், மிசைலும் மிக திறமையான மிசைலாக இருக்க வேண்டும் நண்பர்களே. அந்த வகையில் பார்க்கும்போது நம்மிடம் 100, 130, 200, 300 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய விமானங்களை நம்ம நாட்டின் எல்கைக்கு உள்ளே இருந்து கொண்டே அவற்றை தாக்கக்கூடிய மிசைல்கள், பியாண்ட் விசுவல் ரேஞ்ச் மிசைல் என்று கூறுவார்கள். அது நம்மிடம் 2019ஆம் ஆண்டு இல்லை நண்பர்களே. விசுவல் ரேஞ்சு என்றால் சுமார் 32 கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் நாம் நம் கண் மூலம் நேரடியாக ஒரு குறிப்பிட்ட அளவு பார்க்க முடியும். அதைத்தான் விசுவல் ரேஞ்ச் என்று கூறுகிறோம். பியாண்ட் விசுவல் ரேஞ்ச் என்றால் 32 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள இலக்குகளை நம் கண்ணின் மூலம் அவ்வளவு எளிதாக பார்த்து குறிபார்த்து நாம் அவற்றை பயன்படுத்த முடியாது. ஆகவே 32 கிலோமீட்டருக்கு தொலைவில் உள்ள இலக்குகளை பியாண்ட் விசுவல் ரேஞ்ச் என்று கூறுகிறோம் நண்பர்களே. நம்மிடம் 25 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய மிசைல் மட்டும்தான் நமது விமானங்களை பொருத்தக்கூடிய அளவிற்கு நாம் வாங்கி வைத்திருந்தோம் அப்பொழுது. அந்த மிசைலின் பெயர் R73 என்று கூறுகிறோம் நண்பர்களே. இது ரஷ்யாவிலிருந்து வாங்கப்பட்ட மிசைல். இந்த R73 என்று சொல்லக்கூடிய மிசைலானது 25 கிலோமீட்டர் வரை டாக் ஃபைட், நாய் சண்டை என்று தமிழில் கூறுவார்கள். ஆனால் ஆங்கிலத்தில் டாக் ஃபைட், இரண்டு விமானங்கள் அல்லது ஏகப்பட்ட விமானங்கள் ஒன்றுக்கொன்று அருகில் இருந்து கொண்டு உன்னை தாக்குகிறேன் என்னை தாக்குகிறேன் பார் என்று மிசைலை வைத்து எதிரில் இருக்கக்கூடிய எதிர்நாட்டு விமானங்களை தாக்கி அழிப்பதைத்தான் டாக் ஃபைட் என்று கூறுகிறோம். அப்போது பாகிஸ்தானிலிருந்து வந்து கொண்டிருந்த F-16 விமானங்களில் ஒன்றை நமது அபிநந்தன் அவர்கள் இயக்கிய MiG-21 bison என்ற விமானத்திலிருந்து இந்த R73 என்ற மிசைலை பயன்படுத்தி பாகிஸ்தானின் F-16 அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட அமெரிக்கா வழங்கிய அந்த F-16 விமானத்தை தாக்கி அழித்து விட்டார் நண்பர்களே. அதற்கு பின் அவர் மேலும் சென்று கொண்டிருக்கும் போது பாகிஸ்தானின் விமானம் AIM-120 என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவிலிருந்து வாங்கப்பட்ட மிசைலை வைத்துள்ளது. பாகிஸ்தானின் F-16 விமானம் அமெரிக்காவிலிருந்து வாங்கப்பட்ட விமானம். அந்த விமானத்துடன் அமெரிக்காவிலிருந்து AIM 120 என்ற 110 முதல் 120 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய மிசைலை பொருத்தியுள்ளார்கள் அந்த விமானத்தில். ஆகவே அபிநந்தன் அவர்கள் விமானத்தை மற்றொரு F-16 விமானமானது AIM-123 என்ற மிசைலை அனுப்பி நமது அபிநந்தன் அவர்கள் சென்ற பைசன் MiG-21 என்ற விமானத்தை சுட்டி வீழ்த்தியதால் அது பாகிஸ்தான் எல்லையில் விழுக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது நண்பர்களே. ஆகவே நம்மிடம் போதுமான தாக்குதல் ஆயுதம் அப்பொழுது இல்லாததால் இதை உணர்ந்த நமது அரசு உடனடியாக அதற்கான செயல்களை ஈடுபட்டது. அதன் காரணமாக ஆஸ்ட்ரா 1, ஆஸ்ட்ரா 2, தற்போது ஆஸ்ட்ரா 3 என்ற வானிலிருந்து வானில் வரக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடிய மிசைல்களை நாம் தற்போது தயாரிக்க ஆரம்பித்து விட்டோம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நம்மிடம் நாம் வாங்கிய ரஃபேல் விமானத்தில், பிரான்ஸ் நாட்டிலிருந்து வாங்கிய ரஃபேல் விமானத்தில் மீட்டியார் என்று சொல்லக்கூடிய சுமார் 130 முதல் 200 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய, வானிலிருந்து வானிலேயே சென்று தாக்கக்கூடிய மிசைல்களை நாம் 2019ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டுடன் ரஃபேல் விமானத்தை வாங்குவதற்கு நாம் ஒப்புதல் செய்த போது அதனுடைய சேர்ந்து நாம் வாங்கியுள்ளோம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் மைக்கா என்ற ஷார்ட் ரேஞ்ச் மிசைலையும் அந்த விமானத்துடன் நாம் சேர்ந்து வாங்கியுள்ளோம் நண்பர்களே. இவை வானிலிருந்து வானில் வரக்கூடிய இலக்குகளை தாக்குவதற்காக பயன்படுத்தக்கூடிய மிசைல்கள். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவிடமிருந்து R73 என்ற 25 கிலோமீட்டர் வரை மட்டுமே செல்லக்கூடிய மிசைல் மட்டும் இல்லாமல் R77 என்ற 110 முதல் 150 கிலோமீட்டர் வரை வானிலிருந்து வானிலேயே சென்று வானில் வரக்கூடிய விமானங்களை, ட்ரோன்களை தாக்கக்கூடிய மிசைல்களையும் நாம் வாங்கி வைத்துள்ளோம் நண்பர்களே. இந்த R77 மிசைல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மீட்டியார் மிசைல்கள் மற்றும் பிரம்மோஸ் மிசைல்கள் போன்ற மிசைல்கள், அது மட்டும் இல்லாமல் ராம்பேஜ் என்று இஸ்ரேல் நாட்டு உதவியுடன் நாம் தயாரித்த மிசைல்கள், இவற்றையெல்லாம் வைத்துத்தான் நாம் தற்போது பாகிஸ்தானை பயன்படுத்தினோம் நண்பர்களே. தற்போது ஒரு 6 வருட காலத்திற்குள் நம்ம அதிகமான மிசைல்களை தயாரித்து எதிர்நாடுகளை அழிக்கும் வகையில் நாம் அதற்கான மிசைல்களை தயாரித்து வைத்துள்ளோம் நண்பர்களே. இந்த மிசைல்கள் தற்போது அதிக அளவில் தயாரிக்கப்பட்டு சேமித்து வைக்கப்பட்டுள்ளன. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானிடம் சீனாவிடமிருந்து வாங்கிய 15 என்று சொல்லக்கூடிய மிசைல், இது E என்று சொல்லக்கூடிய மிசைல் 145 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடியது.
PL PL-15
அது மட்டும் இல்லாமல் அந்த மிசைல் நம்ம நாட்டிற்கு உள்ளே வரும்போது நம்முடைய வான்வெளி பாதுகாப்பு அமைப்பானது அதை தடுத்து நிறுத்திவிட்டது நண்பர்களே. ஆகவே அது தற்போது
PL-17
17 என்று சொல்லக்கூடிய மிசைலை அது வாங்க உள்ளது. இந்த என்ற மிசைலானது ஏற்கனவே
PL-17 PL-15
என்ற மிசைல் 400 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது. அந்த மிசைலை சீனா பாகிஸ்தானிற்கு வழங்கவில்லை.
PL-15 என்ற மிசைலை PL-15
அதற்கு பதிலாக E என்ற 145 கிலோமீட்டர் வரை மட்டுமே செல்லக்கூடிய மிசைலை வழங்கியிருந்தது. ஆகவே 400 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய மிசைல்கள் எல்லாம் சீனாவிடம் உள்ளன. அவற்றை தற்போது என்ற ஸ்டெல்த் விமானத்தை பாகிஸ்தான் வாங்கும்போது அந்த மிசைல்களும்
J-35 PL-17
என்று 500 கிலோமீட்டர் வரை வானிலேயே சென்று வானிலே வரக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடிய மிசைலையும் பாகிஸ்தான் வாங்க உள்ளது நண்பர்களே. ஆகவே அவ்வாறு 400 கிலோமீட்டர் செல்லக்கூடிய மிசைலை பாகிஸ்தான் வாங்கும் பொழுது நாமும் நம்முடைய இந்த ஏவுகணையின் மிசைலின் தரத்தை உயர்த்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். ஆகவே நம்முடைய ஆஸ்திரா 2 என்ற மிசைலானது சுமார் 200 கிலோமீட்டர் வரை சென்று எதிரில் வரக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடியது. அதற்கு மேலாக ஆஸ்திரா 3 என்ற 350 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய மிசைலையும் தற்போது நாம் வடிவமைத்து சோதனை செய்து வருகிறோம் நண்பர்களே. இவை எல்லாமே எதிர்நாட்டிலிருந்து வரக்கூடிய விமானங்கள், ட்ரோன்கள் மற்றும் இதர தாக்குதல் ஆளில்லா விமானங்களையும் அழிக்கக்கூடிய வகையில் நமது உள்நாட்டில் இருந்து கொண்டு எதிர்நாட்டில் இருக்கக்கூடிய, எதிர்நாட்டில் கிளம்பி வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மிசைலை நாம் தாக்கி அழிக்க முடியும் நண்பர்களே. தற்போது J-35 என்ற ஸ்டெல்த்தி விமானத்தை ரேடாருக்கு புலப்படாமல் வரக்கூடிய விமானங்களை பாகிஸ்தான் வாங்கினாலும் அந்த ஸ்டெல்த்தி விமானங்களையும் கண்டுபிடிக்கும் அளவிற்கு நம்மிடம் ரேடார்கள் தயாராக உள்ளன. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்டெல்த்தி விமானங்களை அழிக்கக்கூடிய அளவிற்கான மிசைல்களும் நம்மிடம் தயாராக உள்ளன நண்பர்களே. ஆகவே நம்மிடம் ஸ்டெல்த்தி ஏர்கிராஃப்ட் இல்லையே, ஸ்டெல்த்தி தாக்குதல் விமானங்கள் இல்லையே, சீனா வைத்துள்ள J-20 என்ற ஸ்டெல்த்தி விமானம் போன்று தற்போது பாகிஸ்தான் வாங்க உள்ள J-35 என்ற ஸ்டெல்த்தி திருட்டுத்தனமான விமானத்தை போன்று நம்மிடம் திருட்டுத்தனமான விமானம் இல்லையே என்று நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. இனியும் ஒரு 5 அல்லது 6 ஆண்டிற்குள், அதிகபட்சமாக ஒரு 8 ஆண்டிற்குள் நம்மிடம் ஸ்டெல்த்தி விமானங்கள் வந்துவிடும் நண்பர்களே. அதற்கு வரை எதிர் நாடுகள் எந்த வகை விமானத்தை அனுப்பி நம் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பித்தாலும் அந்த விமானங்கள் எல்லாம் தற்போது பாகிஸ்தான் நமது நாட்டின் விமானப்படைக்கு பயந்து ஒளித்து தன்னுடைய விமானங்களை வைத்ததை போன்று சீனாவும் நமது தாக்குதலுக்கு பயந்து அதை தன்னுடைய விமானங்களை ஒளித்து வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அளவிற்கு நம்மிடம் தாக்குதல் ஆயுதங்கள் தயாராகிவிடும் நண்பர்களே. ஆகவே 350 கிலோமீட்டர் வரை சென்று வானிலிருந்து வரக்கூடிய இலக்குகளை வானிலிருந்து நமது விமானத்திலிருந்து தாக்கக்கூடிய ஆஸ்திரா 3 என்ற மிசைல் தயாராகி கொண்டிருந்தாலும் தற்போது ரஷ்யா R-37 என்று சொல்லக்கூடிய ஏவுகணையை மிசைலை நமக்கு வழங்குவதாக தெரிவித்துள்ளது. இதை வாங்குவதற்கு தற்போது நமது இந்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது நண்பர்களே. ஏனென்றால் எப்பொழுது சண்டை நிகழும் என்று தெரியாத நிலை இருக்கும்போது நமது ஆஸ்திரா 3 தயாராகும் வரை ரஷ்யாவிடமிருந்து R-37 என்ற மிசைலை வாங்கலாம் என்ற ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த R-37 என்பது 400 முதல் 500 கிலோமீட்டர் வரை காற்றிலிருந்து வானிலிருந்து பறந்து சென்று எதிரில் வரக்கூடிய விமானங்களை, எதிரில் தென்படக்கூடிய விமானங்களை தாக்கி அழிக்கக்கூடிய அளவிற்கு இந்த மிசைல் வல்லமை பெற்றது. இதில் அந்த வகையிலான சென்சார்களும் ரேடார்களும் இந்த மிசைலில் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த R-37 என்று சொல்லக்கூடிய மிசைலை ரஷ்யாவின் அனுமதி பெற்று நமது உள்நாட்டிலேயே தயாரிக்கலாமா என்ற பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வருகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவிடமிருந்து மிக முக்கியமான இரண்டு வகையான ரேடார்களும் தற்போது வாங்கப்படுவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருகின்றன நண்பர்களே. இந்த ரேடார்கள் சம்பந்தமான செய்தியை நமது தேசம் அட் நமது NAMADHUTHESAM நமது தேசம் என்ற யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்து விவரமாக தெரிந்து கொள்ளலாம் நண்பர்களே. நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்திட முடியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியினை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.